சோழர் வரலாறு டாக்டர் மா. ராசமாணிக்கனார். சோழன். முன்னுரை. இவன் உறையூரை கோநகராகக் கொண்டு சோணாட்டை ஆண்ட அரசன். இவன் நற்குணங்களுக்கு இருப்பிடமானவன். சிறந்த தமிழ்ப் புலவன். அறத்தின் நுட்பங்களை உணர்ந்து அறவழி ஒழுகிய பெரியோன். பொத்தியார் என்றவரை அவை புலவராக கொண்டவன். கண்ணகனார், புல்லாற்றூர் எயிற்றியனார், கருவூர் பெருஞ்சதுக்கத்துப் பூதநாதனார், பிசிராந்தையார் என்ற புலவரால் பாடப்பெற்ற பெருந்தகையாளன். பழகா நட்பு. பாண்டிய நாட்டில் பிசிர் என்பதோர் ஊர் ஆகும். அதனில் ஆந்தையார் என்றொரு தமிழ்ப் புலவர் இருந்தார். அவர் சோழனுடைய நல் இயல்புகளை பலர் வாயிலாகக் கேட்டு அவன் மீது பேரன்பு கொண்டார். தம் பாராட்டலை பலர் வாயிலாக சோழர்க்கு அறிவித்து வந்தார். சோழனும் அவரது நட்பையும் புலமையையும் வல்லார் வாய் கேட்டுணர்ந்து அவரை மதித்து வந்தான். ஒரு நாள் பிசிராந்தையார் சோழனை நினைத்து அன்னச் சேவலை விளித்து பாடிய பாட்டு அவரது நட்பினை நன்கு விளக்குவதாகும். அன்ன சேவலே அன்ன சேவலே, எம் அண்ணல் தன் நாட்டினைத் தலையணி செய்யும் திருமுகம் போல் மதியம் விளங்கும் மாலைப் பொழுதில் யாம் செயலற்று வருந்துகின்றோம். நீதான் குமரிப் பெருந்துறையில் அயிரை மேய்ந்து வடதிசைக் கண்ணதாகிய இமயமலைக்குச் செல்வையாயின் இடையில் உள்ள சோணாட்டை அடைக. உறையூரின் கண் உயர்ந்து தோன்றும் மாடத்தினிடத்தே நின் பெடையோடு தங்கி வாயில் காவலர்க்கு உணர்த்தி விடாதே தடையின்றிக் கோவிலுள் புகுக. எம் கோவாகிய கிள்ளி கேட்க, யான் பிசிராந்தையன் அடியுறை எனக் கூறுக. அவன் உடனே நின் பேடை அணியை தன் அணிகலம் தருவான். பிசிராந்தையாரின் ஆந்தையார் என்னும் பெயர் ஆதன் என்பானுக்குத் தந்தையார் அல்லது ஆதன் தந்தை வழிவந்து அப்பெயரிடப் பெற்றவர் என்றேனும் கொள்ளுதல் தகும். தந்தையும் மக்களும். கோப்பெருஞ்சோழன் நல் இயல்புகளுக்கு மாறாக அவன் மக்கள் தீய இயல்புகளை பெற்றிருந்தனர். அவர்கள் தந்தையாண்ட பேரரசின் சில பகுதிகளை ஆண்டு வந்தனர். அவர்கள் தந்தைக்கு கீழ்ப்படியவில்லையோ அல்லது தந்தையை வென்று தாமே முழு நாட்டையும் ஆள விழைந்தனரோ அறியோம். கோப்பெருஞ்சோழன் பெரும் படையுடன் தன் மக்கள் மீது போர் புரியச் சென்றான். அந்நிகழ்ச்சியைக் கண்ட அவை புலவராகிய புல்லாற்றூர் எயிற்றியனார் என்ற புலவர் பெருமான் அரசனை நல்வழிப்படுத்த விழைந்தார். அவர் கோப்பெருஞ்சோழனை நோக்கி, பகைவரை வெல்ல வல்ல வேந்தே, பேரரசனாகிய கிள்ளியே, நின்னுடன் போர் செய்ய வந்தவர் நின் பகைவர் அல்லர். நீ உலகை வெறுத்துத் தேவர் உலகம் எய்த பின்னர் இவ்வரசாட்சியை உரியவர் அவரே ஆவர். இதனை நீ வென்ற பின்னர் இந்நாட்டை யாருக்கு அளிப்பை?
நீ போரில் தோற்றபின் நின் பகைவர் இழக்கத்தக்க பழியை உலகில் நிறுத்தியவன் ஆவாய். ஆதலின் நினது மரண் ஒழிவதாக. விண்ணோர் விருப்புடன் நின்னை விருந்தாக எதிர்கொள்ள நல்வினை செய்தல் நல்லது. அதற்கு விரைந்து எழுக, நின் உள்ளம் வாழ்வதாக என்று உருக்கமாக உரைத்தார். அரசன் வடக்கிருத்தல். கோப்பெருஞ்சோழன் நல்லியல்புகள் கொண்டவன். ஆதலில் அவனது கோபம் புலவர் அறிவுரை கேட்டபின் இருந்த இடம் தெரியாது ஒழிந்தது. அவன் தன் அரசை தன் மக்களிடம் ஒப்புவித்து அவரால் தனக்கு நேர்ந்த பழியை நினைத்து நாணி வடக்கிருந்தான். வடக்கிருத்தல் என்பது யாதேனும் ஒரு காரணம் பற்றி உயிர் துறக்கத் துணிந்தோர் ஆற்று இடக்குறை போலும் தூயதொரு தனி இடத்து எய்தி வடக்கு நோக்கி இருந்து உணவு முதலியன துறந்து கடவுள் சிந்தனையுடன் உயிர் விடுவதாகும். இங்ஙனம் வடக்கிருந்த சோழன் தான் உணர்ந்த அறநெறி சாரத்தை தன் நண்பர்க்கு உணர்த்த விரும்பி கீழ்வருமாறு கூறினான். அறவுரை. தெளிவற்ற உள்ளம் உடையோர் அறத்தினை செய்வோமோ செய்யாதிருப்போமோ என்று கருதி ஐயம் நீங்காதவராகின்றனர். யானை வேட்டைக்குச் செல்பவன் யானையையும் எளிதில் பெறுவன். காடை வேட்டைக்குப் போகுபவன் அது பெறாமல் வெறுங்கையுடன் திரும்பினும் திரும்புவன். ஆதலால் உயர்ந்தவர்க்குத் தாம் செய்த நல்வினைப் பகுதியால் அதனை நுகர்தல் உண்டெனின் அவர் இருவினையும் செய்யாத உம்பர் உலகில் இன்பம் நுகர்தலும் கூடும். இல்லையாயின் மாறிப் பிறக்கும் பிறப்பு இல்லையாகவும் கூடும். மாறிப் பிறத்தலே இல்லை என்று கூறுவர் உளராயின் இமயச் சிகரம் ஓங்கினாற் போன்ற தமது புகழை நிலைநிறுத்தி வசையில்லாத உடம்போடு கூடி நின்று இறப்பது சிறந்ததாகும். அதனால் எவ்வாறானும் நல்வினை செய்தலே ஏற்புடைத்து. எதிர்கால உணர்ச்சி. இங்ஙனம் சிறந்த அறிவுரை புகன்ற அரசர் பெருந்தகை தன் பக்கத்திலிருந்த சான்றோரை பார்த்து, பாண்டிய நாட்டில் நெடுந்தொலைவில் உள்ள பிசிர் என்னும் ஊரை சேர்ந்த ஆந்தையார் என்ற எனது உயிர் நண்பன் இப்பொழுது இங்கு வருவன் என்றனன். அது கேட்ட சான்றோர், பாண்டிய நாட்டிலிருந்து ஆந்தையார் இந்நெடுந்தொலைவு கடந்து வருதல் சாலது என்றனர். அது கேட்ட அரசன் நகைத்து, நிறைந்த அறிவினை உடையீர், என் உயிரை பாதுகாக்கும் நண்பன் நான் செல்வம் உடைய காலத்து வாராதிருப்பினும் வறுமையுற்ற இக்காலத்தில் வந்தே தீருவன். அவன் இனிய குணங்களை உடையவன். தனது பெயரை பிறர்க்கு சொல்லும் பொழுது என் பெயர் பேதமையுடைய சோழன் என்று எனது பெயரை தனக்கு பெயராக சொல்லும் மிக்க அன்புட்ட உரிமை உடையவன். அவன் மெய்யாக வருவன். அவனுக்கும் இடம் ஒழியுங்கள் என்றான். பொத்தியார் பாராட்டுரை. இங்ஙனம் அரசன் அறைந்த சிறிது பொழுதிற்குள் பிசிராந்தையார் அங்கு தோன்றினார். அரசனை தன் மார்போடு தழுவிக்கொண்டு உவகை கண்ணீர் பெருக்கினார்.
இந்த அற்புதத்தைக் கண்ட பொத்தியார் பெருவியப்பெய்தி தனக்குரிய சிறப்புகளை எல்லாம் கைவிட்டு இங்ஙனம் அரசன் வடக்கிருத்தல் என்பது நினைக்கும் பொழுது வியப்பினை உடையதாகும். வேற்று வேந்த நாட்டிலிருந்து விளக்கம் அமைந்த சான்றோன் புகழ் மேம்படாத நட்பே பற்றுக் கோடாக இத்தகைய துன்பகாலத்தில் வழுவின்றி இங்கு வருதல் அதனினும் வியப்புடையது. இப்புலவன் வந்தே தீருவன் என்று சொன்ன வேந்தனது பெருமையும் அவன் சொல் பழுதின்றி வந்தவனது அறிவும் வியக்குந்தோறும் வியக்குந்தோறும் வியப்பு எல்லை கடந்துள்ளது. ஆதலால் தன் செங்கோல் செல்லாத தேயத்துறையும் சான்றோனது நெஞ்சத்தை தன்னிடம் உரித்ததாக பெற்ற புகழுடைய பெரியோனை இழந்த இந்நாடு என்ன துன்பமுறுங்கொல்லோ, இதுதான் இரக்கத்தக்கது என்று கூறி வியப்புற்று வருந்தினார். இன்றும் இளமை. சோழனை சூழ இறந்த சான்றோர் பிசிராந்தையாரை நோக்கி, உனக்கு யாண்டு பல ஆகியும் நரையில்லாதிருக்க காரணம் என்ன என்று வியப்போடு கேட்டனர். அதற்கு புலவர் புன்முறுவலுடன், அயன்மீர் பெருமை பொருந்திய என் மனைவியும் மக்களும் அறிவு நிரம்பியவர். ஏவலர் என் சொற்படி நடப்பவர். எமது பாண்டியன் முறை வழுவாது குடிகளை பாதுகாக்கின்றான். எமது ஊரில் அறிவு ஒழுக்கங்களில் மேம்பட்டு அடக்கத்தையே அணிகலனாக கொண்டே சான்றோர் பலர் வாழ்கின்றனர். இந்நான்கு காரணங்களால் யான் நரையின்றி இருக்கின்றேன் என்றார். கேட்டோர் வியந்தனர். ஆந்தையார் வடக்கிருத்தல். மேன்மை அன்புடைய பிசிராந்தையார் கோப்பெருஞ்சோழனுடன் வடக்கிருந்து உயிர் விடத் துணிந்தார். இதில் வியப்பில்லை அன்றோ? இதனைக் கண்ட கண்ணக்கனார் என்ற புலவர், பொன்னும் பவளமும் முத்தும் மணியும் நிலம் கடல் முதலியவற்றில் உண்டானவை. இவை ஒன்றுக்கொன்று சேய்மையை ஆயினும் அரிய விலையுடைய நல்ல அணிகலன்களைச் செய்யும் பொழுது அவை ஓரிடத்தில் தோன்றினால் போல எப்பொழுதும் சான்றோர் பக்கத்தினர் ஆவர் என்று பொருள்படத்தக்க பைந்தமிழ் பாவால் பாராட்டி மகிழ்ந்தனர். பூதனார் பாராட்டு. கருவூர் பெருஞ்சதுக்கத்து பூதநாதனார் என்ற நல்லிசை புலவர் சோழர் பெருமான் வடக்கிருத்தலைக் கண்டு, யாற்று இடைக்குறையுள் புள்ளிப்பட்ட மரநிழற்கண் இருந்த உடம்பாகிய முழுத்தசை வாட்டும் வீரனே, நின் கருத்திற்கேற்ப நின்னோடு வடக்கிருந்த பலராவர். யான் பிற்பட வந்தேன், நீ என்னை வெறுப்பை போலும் எனக்கூறி வருந்தி நின்றனர். பொத்தியார் புலம்பல். அரசன் வடக்கிருப்பின் அவனுடன் பலர் வடக்கிருந்து உயிர் விடல் பண்டை மரபு. சுமேரிய நாட்டில் அகழப்பெற்ற அரசர் புதைக்குழிகளில் ஆய்ந்த அறிஞர் இம்முடிவிற்கு வந்துள்ளனர். ஆதலின் கோப்பெருஞ்சோழனுடன் புலவர் பலர் வடக்கிருந்து உயிர் விட்டனர். ஆனால் பொத்தியார் ஒருவர் மட்டும் வடக்கிருந்தலர். அதற்கு காரணம் அவர் மனைவி கருவுற்று இருந்தமையால் கோப்பெருஞ்சோழனே அவரை தடுத்து நினக்கு மகன் பிறந்தபின் வருக என்று கூறிவிட்டனர். இதனால் புலவர் தன் நண்பன் சொல்லை மீறாது திரும்பிவிட்டார்.
அவன் திரும்பிப் போகையில் உறையூரைக் கண்டார். உடனே அவருக்கு அரசன் நினைவுண்டாயிற்று. அப்புலவர் பெருமான் பெருஞ்சோறு படைத்தூட்டி பல ஆண்டுகள் பாதுகாத்த பெரிய களிற்றை இழந்த வருத்தத்தை உடைய பாகன் அந்த யானை இருந்த இடத்தில் உள்ள கம்பம் வறிதே நிற்க பார்த்து கலங்கின தன்மை போல சிறந்த தேர்வன் கிள்ளியை இழந்த பெரிய புகழனை உடைய பழைய உறையூரின் மன்றத்தை பார்த்து யான் கலங்குகின்றேன் என்று கூறி கண்ணீர் உகுத்தார். பொத்தியார் பின்னோர்கால் கோப்பெருஞ்சோழன் இருந்த இடத்தே நடப்பட்ட நடுக்கல்லை பார்த்து வருந்தி, இவன் பாடுநர்க்கு கொடுத்த பல புகழுடையவன், கூத்தர்க்கு கொடுத்த மிக்க அன்பையும் உடையவன், அறத்தின் உடையோர் பாராட்டும் நீதி நூற்படி நடத்தும் செங்கோலை உடையவன், சான்றோர் புகழ்ந்த திண்ணிய நட்பை உடையவன், மகளிரிடத்து மேன்மையை உடையவன், வலியோரிடத்து மிக்க வலியை உடையவன், குற்றமற்ற கேள்வியுடைய அந்தணருக்கு புகலிடமானவன். இச்சிறப்புகளை உடையவன் என்பதைக் கருதாது கூற்றம் இவனை கொன்று சென்றது. ஆதலால் நாம் அனைவரும் அக்கூற்றத்தை வைவோமாக வாரீர் புலவீர், நம் அரசன் நற்புகழ் மாலையைச் சூடி நடப்பட்ட கல்லாயினான் என்று கூறி புலம்பினார். அவர் தமக்கு மைந்தன் பிறந்த பிறகு நடுக்கல்லான அரசனிடம் வந்து, மகன் பிறந்த பின் வா என்று என்னை நீக்கிய உறவில்லாதவனே, எனது நட்பை மறவாத நீ யான் கிடத்திற்குரிய இடத்தை காட்டு என்று கூறி ஓரிடத்தில் வடக்கிருந்து உயிர் விட்டனர். சில செய்திகள். இக்கோப்பெருஞ்சோழன் புலவர் வாய்மொழி கேட்டு நடந்தவன். இயல், இசை, நாடகம் என்று முத்தமிழையும் முறையே வளர்த்தவன். இவன் நாட்டுக் களமர் மதுவை ஆமை இறைச்சியுடன் உண்பர். கொழுவிய ஆரல் மீனாகிய இறைச்சியை கதுப்பகத்தே அடக்குவர். வரகரிசி சமைத்து வேலைப்பூவை தயிரில் இட்டுச் செய்து புலங்கரி உண்ணல் பாண்டிய நாட்டு இடைநிலத்தார் வழக்கம் என்று கோப்பெருஞ்சோழன் குறிக்கின்றான். இவ்வுணவை சிலர் உண்டனர் போலும். உறந்தையில் இருந்த அறங்கூறுவையும் புகழ் வாய்ந்தது என்பது பொத்தியார் வாய்க்கால் அறியலாம். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம்.